ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு ராமாயணத்துலேருந்து ஒரு ஸ்டோரி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், தசரத மகாராஜா கிட்ட சண்டை போட்டு வசிஷ்டர் கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ராமரையும் லக்ஷ்மணரையும் காட்டுக்கு அழைச்சின்னு போய் தாட்டக்கி வதகம் பண்ண வைக்கிறார் விஸ்வாமித்திரர். அப்புறம் விஸ்வாமித்திரர் வந்து ராமலக்ஷ்மணால கூட்டிண்டு மிथिலையை நோக்கி போறார். மிथिலையில் சிவதனுஷ ராமர் உடைச்சார். அதுக்கப்புறம் சீதாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிறார். இது இது பேஸ் நமக்கு தெரியும் இல்லையா? இதில் நடுவில் ஒரு கட்டம் வருது. விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணால கூட்டிண்டு போகிற வழியெல்லாம் கதை சொல்லிண்டே கூட்டின்னு போகிறார். ராமருடைய குலப்பெருமையை சொல்லிண்டு, கங்காதேவி எப்படி பூமிக்கு வந்தா, பகீரத பிரயத்தனம் என்ன என்னது அதுங்கிற கதையிலேருந்து ஆரம்பித்து, ராமருடைய முன்னோர்கள் கதையிலேருந்து ஆரம்பித்து, எந்தெந்த கண்ட்ரியெல்லாம் அவள் கடந்து மிथिலை நோக்கி போகிறாளோ அந்தந்த கண்ட்ரியோடைய பூர்வீக கதைகள்லாம் சொல்லி கொடுத்துட்டே போகிறார் அவர். ஓகே, மிथिலை நோக்கி போகிறா, மிथिலைக்கு போகிறா. ஜனகர் ரொம்ப நன்னா வரவேற்று, இவா ரெண்டு பேரும் இவ்வளோ தேஜஸாக இருக்காளே, இவா யாரு, இவாளை பார்க்கும்போதே பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கே, இவா யாருன்னு கேட்குறார். இன்ட்ரொடக்ஷன் கொடுக்குறார். அவ ராமரை பற்றின லக்ஷ்மணரை பற்றின இன்ட்ரொடக்ஷன் கொடுக்குறார் விஸ்வாமித்ரர். ஆச்சா, அப்போது இந்த கான்வர்சேஷன்லேயே பார்ட் ஆஃப் it என்னன்னா, சனந்தனர்னு நினைக்கிறேன், if I'm not wrong, அவர் வந்து விஸ்வாமித்ரரை பற்றி அவருடைய விஸ்வாமித்ரருடைய கதையை இந்த ராமலக்ஷ்மணாளுக்கும் ஜனகருக்கும் சொல்கிறார். விஸ்வாமித்திரர்னா என்ன, ஆதியிலேருந்து அவரை எப்படி வந்து வசிஷ்டர்கிட்ட வந்து பசுவை கேட்டார், வசிஷ்டர் எப்படி நோ சொன்னார், அந்த நந்தினின்னு நினைக்கிறேன், அந்த நந்தினியை இழுத்துன்னு போகிறதுக்கு எப்படி பார்த்தா, அது தேவலோகத்திலேருந்து வரவழைக்கப்பட்டதாச்சே, அதெல்லாம் வந்து சொல்கிறார். வேணா நான் அது ஒரு ப்ரீஃபாக சொல்கிறேன். விஸ்வாமித்திரர் வந்து கௌஷிக மகாராஜா. அந்த ராஜா வந்து தன்னுடைய படை பரிவாரங்களோட காட்டு வழியாக போயின்னு இருக்கும்போது வசிஷ்டருடைய ஆசிரமம் இங்கே தான் இருக்குன்னு மந்திரிமார்கள்லாம் சொல்கிறா. வசிஷ்டரை தரிசனம் பண்ணிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணுன்னு தான் விஸ்வாமித்திரர் அங்கே வரார். விஸ்வாமித்திரர் பெரிய சைன்யத்தோட வரார், அவரோட நாட்டினுடைய பெரிய சைன்யத்தோட வரார். வசிஷ்டர் வரவேற்று எல்லாரும் எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போகணுங்கிறார். அப்போது விஸ்வாமித்திரர், அதாவது நம்ம கௌசிகரை என்ன நினச்சிக்கிறாருனாக்கா, வாய் வார்த்தைக்கு சொல்லுவா, ஒரு முனிவர் காட்டுக்குள்ளே இருக்கார், நாலு சிஷ்ய கோடிகளை வச்சுண்டு, இவரால் இவ்வளோ பெரிய சைன்யத்துக்கு எங்கேயானு சாப்பாடெல்லாம் போட முடியுமா? அவர் சொல்லுவார், சந்தோஷம்னு சொல்லிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான் அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்புறார். வசிஷ்டர் சொல்றார், நான் வந்து வாய் வார்த்தைக்காக சொல்லலப்பா, யா உன் படையில யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு கேளு, அவாவாளுக்கு அதை அதை கொடுக்கும், என்கிட்ட இந்திரலோகத்திலேருந்து வந்த நந்தினி இருக்கு அப்படின்னு சொல்றார். விஸ்வாமித்திரருக்கு ஒரே ஆச்சரியம். படைக்கெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன் போறது, படையில இருக்கிறவா ஒருத்தர் பாயசங்கிறா, ஒருத்தர் அவாவா அவாவாளுக்கு வேணுங்கிற பட்டு பீதாம்பரம்ங்கிறா, எல்லாம் கிடைக்கிறது எல்லாம் கிடைக்கிறது, எல்லாம் அடைஞ்சு சந்தோஷமாரா. ஒரு ராஜாவா அங்க விஸ்வாமித்திரருக்கு என்ன தோன்றதுன்னாக்கா, அதெல்லாம் சரி, இப்போ இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டி அந்த நந்தினிங்கிற அந்த பசு இந்திரலோகத்திலேருந்து வசிஷ்டருக்கு என்னத்துக்கு? அவரும் முற்றும் துரி துறந்தவர், ஒண்ணுமே வேண்டாம் போடான்னு காட்டுக்குள்ள உட்காந்துன்னு இருக்கார். அவருக்கு என்னத்துக்கு நந்தினி? அவருக்கு அதால ஒரு யூஸ் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அதை ஒன்றும் கேட்டது கிடையாது. தான் குழந்தையா பார்த்து அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டு பண்ணிட்டு இருக்கார். இவ நந்தினிக்கிட்டேருந்து வரங்களை வாங்கிக்கிறத போய் நந்தினி தன் குழந்தைன்னு நினைச்சு நந்தினிக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து பார்த்து பண்றார். அவருக்கு நந்தினி அவசியமே இல்லை, நம்ம நாட்டுக்கு தான் அவசியம். ஏற்கனவே நம்ம நாடு ரெண்டு வருஷமா மழை இல்லாமல் பஞ்சத்துல கிடக்கு, பஞ்சமா இருக்கு, எல்லாருக்கும் பரமபட்ச அன்னம்லாம் போடுன்னு சொன்னா நன்னா போட்டு போக போறது, நம்ம வச்சுக்காம இவர்கிட்ட இருக்கிறதாவதுன்னு தோணி போயிடுது. எப்பவுமே ஒரு ராஜாக்கு எது உசந்ததோ, எது அபூர்வமோ, எது சிறந்ததோ அது தங்கிட்டு இருக்கணுங்கிற எண்ணம் எப்பவுமே உண்டு, எந்த ராஜாக்குமே உண்டு. அது இல்லாத ராஜாங்கிறது ரொம்ப அபூர்வம், ரொம்ப அபூர்வம். எனக்கு அது வேண்டாம், என்னை தாண்டி அது என் சிவனுக்கு தான் அப்படின்னு நினைச்ச ராஜாக்கள்லேயே சிறந்த ராஜாவான எனக்கு தெரிஞ்ச ஒரே ராஜா ராஜராஜ சோழன் தான். எனக்கு அதனாலேயே அவரை ரொம்ப பிடிக்கும். எல் ராஜானாலே நீங்கள் பாருங்கோ, the best of best எனக்கு தான் வேணும்னு நினைப்பா, என்கிட்ட தான் இருக்கணும்னு நினைப்பா. ஆனால் அந்த ஒரு ராஜா ராஜராஜ சோழன், அது ஒரு நாள் தனி கதையாக சொல்கிறேன், ரசித்து ரசித்து எனக்கு வேண்டாம் என் சிவனுக்கு வேணும்னு சிவனுக்கு கட்டினார். ஓகே, அப்போ இந்த விஸ்வாமித்திரர் அதாவது கௌஷிகர் நந்தினி எனக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்குறார். கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறார் வசிஷ்டர். பிடிச்சி இழுத்துன்னு போவோம் படையெல்லாம் வச்சுன்னு பிடிச்சி இழுத்துன்னு போகும்போது நந்தினி அழறா, நான் உன் குழந்தையாச்சேப்பா வசிஷ்டரே, என்னை இப்படி தள்ளின்னு போறாளே, நீ பார்த்துன்னு சும்மா இருக்கியே அப்படின்னுட்டு. அப்போ வசிஷ்டர் ப்ரொடெக்ட் பண்ணி திருப்பி எடுத்துக்கிறார். அப்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு நந்தினி மாதிரியான ஒரு வரம் நமக்கு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்னு விஸ்வாமித்திரர் அதாவது கௌஷிகர் யோசிக்கிறார்.
கௌசிகர் யோசிச்சு, இவர் தப்ப வலிமையால தான் இதெல்லாம் இவருக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறான். ஓகே, இவர் அப்படி தபஸ் பண்ணி தன்னோட தவ வலிமையில சிரேஷ்டமாக இருக்கார், கிரேட்டாக இருக்கார். அதனால தான் இவருக்கு வந்து இந்திரலோகத்துலேருந்து கூப்பிட்டு இதை வச்சுக்கோ அதை வச்சுக்கோன்னு கொடுக்குறான். எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளும் தபஸ் பண்ண போகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகிட்ட ஜா ராஜ்யத்தை கொடுக்குற, நீ பார்த்துக்கோ, எனக்கு இனிமேல் ராஜ்யம் மேலே இன்ட்ரெஸ்டே கிடையாது. எப்போ வசிஷ்டருக்கு எனக்கும் டக் ஆஃப் வார் ஆயிடுத்தோ அவருக்கு ஈக்குவலாக நான் ஆகாமல், அவர் பிரம்ம ரிஷியா நானும் பிரம்ம ரிஷியா ஆகாமல் திரும்புறது இல்லையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கடுமையான தபஸ் பண்ணுறார். கடுமையான தபஸில் பிரம்மதேவர் வந்து எதிர்த்தாப்புல வந்து ஆயிரம் வருஷம் தபஸ் பண்ணுறாராம். அந்த ஆயிரம் வருஷம் தபஸில் கிழங்குகளும் பழங்களும் மட்டுமே வச்சுட்டு பண்ணுறாருன்னு அதில் மென்ஷன் பண்ணுறா. ஆயிரம் வருஷம் அதை மட்டுமே சாப்பிட்டு புசிச்சுண்டு தபஸ் பண்ணியிருக்கார். அதில் பிரம்மதேவர் வந்து நீ ஒரு சிறந்த ராஜரிஷியாக கடவது அப்படின்னு வாழ்த்திட்டு போயிடுறார். இவருக்கு பக்குன்னு ஆயிடுறது. ராஜரிஷியாவது நம்ம ராஜாவாக இருந்து ரிஷியாக இருக்கோன்றார் பிரம்மா. இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு நம்ம பிரம்ம ரிஷின்னா கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் நான் தபஸ் பண்ணுவேன் அப்படின்னு கோரமாக, அதாவது அதில் எப்படி சொல்கிறான்னா, வெயில் காலத்தில் சூரியனை சென்டரில் உதிக்கும் பொழுது நாலு பக்கமும் அக்னி ஏற்று பஞ்சாக்னியில் தபஸ் பண்ணுறாராம். குளிர்காலத்தில் ப நிறைய பனி அந்த மாதிரியான இன்னும் வின்டர் சீசனில் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கிற கோல்டாக இருக்கிற பிளேஸில் உட்காந்து தபஸ் பண்ணுறாராம். ரெய்னி சீசனில் தண்ணிக்குள்ளேயே இருந்து தபஸ் பண்ணுறாராம். அது எதெல்லாம் எக்ஸ்ட்ரீமோ அதனுடைய அடுத்த எக்ஸ்ட்ரீமில் போய் உட்காந்துட்டு தபஸ் பண்ணுறார் பிடிவாதமாக. இதை ஆஸ் யூஷுவல் நம்ம இந்திரலோகம் பார்த்துட்டு இதை எப்படா கலைக்கிறதுன்னு பிளான் பண்ணுறா. எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டு, அது எப்படி யார் இந்திரன்கிறது ஒரு பதவிங்கிறா, it's not a person, it's அது அது ஒரு டெசிக்னேஷன். நம்ம பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர்ன்ற மாதிரி இந்திரன்கிறது ஒரு பதவி. அது எப்படி யார் வந்து உட்காந்தாலும் யார் தபஸ் பண்ணாலும் கெடுக்கிறதுனே இருக்கானே இந்திரன்லாம் அப்படின்னு. அப்போது இந்திரன் வந்து பார்த்துட்டு இதை எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி மேனகாவை கூப்பிட்டு, நீ வந்து என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ போய் தபஸை கெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது என்ன பண்ணால் தெரியாது, நீ தபஸை கெடுக்கணும்னு நம்ம சினிமாலாம் என்ன பார்த்தோம்னா அவள் ஆடின்னு இருப்பா, டிங்கு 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 பாட்டு பாடி ஆடின்னு இருப்பா. ஆனால் இந்த வால்மீகி கதை பிரகாரம் என்ன சொல்கிறாருன்னா, அவர் தபஸ் பண்ணும் பொழுது அவர் பார்க்க அவர் நடந்து நதிக்கரையில் குளிச்சுட்டு திரும்பி வந்து பூஜை பண்ணிட்டு போவாளாம். வரது குளிக்கிறது, திரும்பி வர்றது, பூஜை பண்ணுறது, போகிறது. அவருக்கு பூஜை பண்ணுறது, அங்கே இருக்கிற யாரோ சுவாமி இருந்தால் சுவாமிக்கு பூஜை பண்ணுறது, திரும்பி போகிறது. எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் அவருக்கு அவ கொடுக்கவே இல்லை. வருவா, குளிப்பா, அவ அந்த பக்தி ஸ்ரத்தையா அவருக்கு பணிவிட பண்ணுறது போகிறது, இப்படி தான் பண்ணிட்டு இருந்திருக்கா.
நம்ம விஸ்வாமித்திரர் இதில் கலைஞ்சிட்டு, ஓ பெண்ணே, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா, சேர்ந்து வாழலாமா, உன்னோட வாழணும்னு எனக்கு மோகம் ஜாஸ்தியாக இருது அப்படின்றார். அதுக்கு தானே காத்துட்டு இருந்தா. சரின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறா. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறா. ஐந்து பத்து வருடங்கள் வாழறா, பத்து வருஷங்கள் வாழ்ந்துட்டா. அவர் பார்க்கறதெல்லாம் மேனகைக்கு தான். நம்ம எப்படி பக்தியில சிறந்து போனவா வந்து இப்போ இந்த துக்காராம் ஜானாபாய் அந்த மாதிரிலாம் சொல்கிறா இல்லையா, நம்ம விட்டல் மேலே அளவு கடந்து அன்பு வச்சுட்டவா நம்ம ஆண்டாள் அம்மா மீராபாய் இவாள்லாம் எப்படி எல்லாமே கிருஷ்ணன் எல்லாமே விட்டல் தான்னு எல்லாத்தையும் விட்டா, நம்ம பெரிய புராண கதைகள் எல்லாம் வர மாதிரி எல்லாமே சிவன் தான் அப்படின்னு சொல்லி விட்ட மாதிரி அவர் எல்லாமே மேனகைக்கு தான் அப்படின்னு வாழ்ந்தார். பத்து வருஷம் கழிச்சு அவருக்கு திடீர்னு ஒரு ரியலைசேஷன், டே நம்ம ட்ராப் ஆயிட்டோம்டா, என்னடா அது தப்பாஸ் பண்ணி ராஜரிஷி டு பிரம்ம ரிஷி போக போய் திரும்பி குடும்பஸ்தன் ஆயிட்டோமே, எங்கேயோ மிஸ்டேக் பண்ணிட்டோமே அப்படின்னு ரியலைஸ் பண்ணுறார். மேனகா ரொம்ப ஃபீல் பண்ணுறான், உங்களோட சந்தோஷமாக வாழ்ந்தேனே, இப்போ நான் போகணுமேன்னு. அவர் என்னோட என்னுடைய காரண பலன் இதுதான், நீ டிஸ்டர்ப் தான் பண்ணின, ஆனால் உன்னுடைய நல் நடத்தையால் என்னால் உன்னை சபிக்கவோ திட்டவோ முடியலை, ஏன்னா நீ வந்து அவ்வளோ அதி அற்புதமான நல்ல பொண்ணாக இருந்தேம்மா அப்படின்னு, நீ போயிட்டு வா திருப்பி தேவலோகத்துக்கே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு திருப்பியும் கடும் தவத்தை ஆரம்பிக்கிறார் விஸ்வாமித்திரர். இந்த கடுந்தவத்தை ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகுது, இந்திரன் திருப்பி ரம்பாவை கூப்பிடுறான். அம்மா ரம்பா இங்க வா, நீ போ, நீ போய் அவரோட தவத்தை இப்போ கலை அப்படிங்கிறான். அப்போ ரம்பா சொல்கிறா, எனக்கு என்னமோ உள்ளுக்குள்ளே அவர் என்னை சபிச்சிடுவேன்னு தோன்றது, எதுக்கும் துணைக்கு நீங்களும் வாங்கோ அப்படின்னு. சரி, நான் வந்து குயிலா அங்கே வந்து அழகான குரலால் பாட்டு பாடுறேன், நீ அதுக்கு நடனமாடு, அவரோட தபஸை அப்படி கலை அப்படின்றான். ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறா. அப்போ சொல்கிறா, நீ இப்போ ஏற்கனவே அழகுதான், இதை விட கொல்ல அழகா இன்னும் நன்னா அலங்காரமாக வா, பார்த்தோன்னே மங்கி விடுற மாதிரி, அப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போகிறான். ஓகே, இங்கே கூட கதையில் என்னென்னா, படாடோபத்துக்கு ஒரு முனிவர் மயங்குவார் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவன் அவன் மைண்டு அவ்வளோ சீப்பாக இருந்திருக்கு பாருங்க. ஓகே, ஸோ அவள் அங்கேருந்து போகிறா. அவர் குயிலாக பாடுறார் இந்திரன். அதுக்கப்புறம் ரம்பா வந்து பேரழகியாக மாறி ஜொலிச்சுண்டு அவர் முன்னாடி டான்ஸ் ஆடுறா. அவர் கண்ணை திறந்து பார்த்து எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. அவர் ஒரே எரிச்சல் ஆயிடுறார், கோவம் வந்துடுறது. அங்கே குயில் பாடுறதும் இது ஆடுறதும் என்ன கன்றாவி இது அப்படின்னு சொல்லிட்டு, நீ யார், நீ என் தவத்தை கலைக்கிறதுக்குன்னு வந்திருக்கியாக்கும் ஆச்சா புச்சான்னு சொல்லி திட்டுறார். அவ உடனே நான் தான் ரம்பாங்கிறா. உடனே ஆயிரம் வருஷமோ என்னமோ வருஷம் நீ வந்து கல்லாக போக கடவுது அப்படின்னு சொல்லி சபிச்சு விடுறார். சபிச்சு விடுறார். இவ சபிக்கும் போது நான் உனக்கு துணையா இருக்கேன்னு இந்திரன் வந்தானா, பாதி சபிச்சுன்னு இருக்கும்போதே அது பறந்து ஓடி போயிடுது இந்திரன். ஆளே அப்ஸ்காண்டட் ஆஸ் யூஷுவல். ஓகே, அப்புறம் ரம்பாக்கு சாப விமோச்சனத்துக்கு அப்புறம் அவள் எங்கேயோ போறான்னு வச்சுக்கோங்க. இப்போது விஸ்வாமித்திரர் திருப்பி மனசு வருத்தப்படுறார். அடாடா நம்ம தபஸ் பண்ணணும்னு உட்காந்து கோச்சுன்ட்டோமே. எப்பவுமே தபஸ் பண்ண உட்காரும் பொழுது கோச்சுன்ட்டோம்னாக்கா திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து தபஸ் பண்ணணும். இப்போ துர்வாச முனிவர் பாருங்க, எல்லாரையும் திட்டி திட்டிட்டு திருப்பி தபஸ் பண்ண போவார். ஏன்னா எல்லாம் ஜீ பேலன்ஸ் ஜீரோ பண்ணிட்டு நில் பண்ணிட்டு திருப்பியும் போவார் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்குன்னு கதையில் படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி திருப்பி வந்து தபஸ் பண்ணணும்னு இந்த தடவை அவருக்கு அப்போ தான் புரியுறது, பிரம்ம ரிஷி ஆகணும்னா என்ன, பிராமண ரிஷி ஆகணும் இல்லையா? அப்போ பிராமணத்துவம் நமக்குள்ளே வரணும்னா நமக்கு கோபமே இருக்கக்கூடாது யார் மேலேயும். அவள் என்ன பண்ணாலும் கோபமே இருக்கக்கூடாது, கருணை தான் இருக்கணும், கம்பேஷன் தான் நமக்கு இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம இப்படி எல்லார் மேலேயும் கோச்சுன்னு உட்காந்துருக்கோமே அப்படின்னு சொல்லி அவருக்கு மே அவருக்கே அவர் மேலே கோபம் வருது. இப்போ இந்த தடவை கடும் தவம், அதோட சேர்த்து மௌன விரதமும் இருக்கார் அவர். மௌனமாகவும் இருக்கார், எதுக்கும் வாயை திறக்கக்கூடாது, சாப்பிட்றது கூட கிடையாது, போடா வாயை எதுக்குமே திறக்கிறது இல்லை, சாப்பிட்றது கூட திறக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னந்தண்ணி இல்லாமல் கடுந்தவம் பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் இருக்கார். ஆ பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் யாரான்னு இருப்பாளா அப்படின்னா, நம்மளுடைய கலியுகத்தில் மார்னிங் டில் ஈவினிங் நைட்டு நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு இருக்கு இல்லையா? அந்தந்த யுகங்கள் எப்படி எவ்வளோ லாங்காக எவ்வளோ ஷார்ட்டாக இருந்தது நமக்கு தெரியாது. அந்த ஆயிரம் வருஷங்கிற கணக்கு நமக்கு அது என் எப்படி நமக்கு தெரியாது. ஸோ நம்ம கதை மட்டும் வச்சுக்கணும். அந்த இயர் இப்படியா அந்த இயர் அப்படியா அப்படின்னா நமக்குள்ள டவுட் வரலாம், டவுட் வரக்கூடாதுன்னு இல்லை. இது முத முதல்ல கேட்கும்போது எனக்குமே வந்தது. ஆனால் அப்போ இது எல்லாமே அபத்தம் அப்படின்னு தள்ளுறது நம்ம முட்டாள்தனம்னு நான் தோணும் எனக்கு தோணும். அந்த ஆயிரம் வருஷங்கிறது புரியாத வரைக்கும் நமக்கு அது முட்டாள்தனம் தான். இப்போது சயின்ஸ் நமக்கு இன்னும் டெவலப் ஆகலை, இந்த கதையெல்லாம் நமக்கு முழுசாக சொல்லித்தர அளவுக்கு. ஒரு ந இருபது முப்பது வருஷம் முன்னாடி மொபைல் ஃபோனில் வீடியோவில் இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பேல், நான் பேசுவேன் இங்கே உட்காந்துட்டு, எங்கள் ஆற்றுல உட்காந்துட்டு, நீங்கள் உங்கள் ஆற்றுல உட்காந்துட்டு இதை பார்ப்பேல்னு ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி ஐம்பது வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தா அவங்களால நம்பியிருக்க முடியுமா? சயின்ஸ் டெவலப் ஆக ஆக ஒன்று ஒன்றும் புரியறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவர் வந்து தப்ப கடுமையான தபஸ் பண்ணுறார். இந்த கடுமையான தபஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது, அதாவது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, ஒருத்தரோட will power எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அந்த அளவுக்கு இந்த யூனிவர்ஸே அவளுக்கு இறங்கி வந்து சகாயமாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒருத்தரோட will power, ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணால் அதனால நிறைய பேருக்கு நிறைய நல்லதும் நடக்கிறது, நிறைய பேருக்கு நிறைய கெட்டதும் நடக்கிறது இல்லையா? இப்போ விஸ்வாமித்திரர் இப்படி கடும் தவம் பண்றாரா, தன்னைத்தானே அப்படி வருத்திண்டு, அதுவும் ஆல்ரெடி அவர் ராஜரிஷி கிரேடுக்கு வந்துட்டாரா, அவர் அவ்வளோ கஷ்டப்படுறதும் போது தேவதா கணங்கள்லாம் வந்து பிரம்மதேவர்கிட்ட போய், பிரம்மதேவா நீங்கள் வந்து அவருக்கு பிரம்ம ரிஷி பட்டத்தை கொடுத்துருங்கோ, தயவு செஞ்சு கொடுத்துருங்கோ, ஏன்னா பூமி தாங்க மாட்டேங்கிறது, தகிக்கிறது, புல்லு பயிர் எதுவுமே வளைய மாட்டேங்கிறது சரியா, எல்லாம் பொட்டெல்லாம் இருக்கு, அந்த தகிக்கிறது, அவரோட தபசை தாங்க முடியாமல் பூமி தாய் கஷ்டப்படுறா, நீங்கள் உடனே போய் தயவு செஞ்சு அவருக்கு பிரம்மரிஷி பட்டம் கொடுங்கோ அப்படின்னு கேட்குறா. உடனே பிரம்மரும் ஆமாம் நானும் பார்த்துன்னு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் முன்னாடி வந்து, பாருப்பா உனக்கு நான் பிரம்மரிஷி பிரம்மரிஷி விஸ்வாமித்ரா அப்படின்னு கூப்பிட்டு பிரம்மரிஷி பட்டம் கொடுக்குறார். உடனே தேவதா கணங்கள் எல்லாரும் பிரம்மரிஷி விஸ்வாமித்ரர் பிரம்மரிஷி விஸ்வாமித்ரர்னு சொல்லி அவ மேலெல்லாம் விஸ்வாமித்திரருக்கு அளவு கடந்த பிரியம் வருது. ஓகே, அப்பயும் அவர் இன்னும் பேசல. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு பிரம்மரிஷி ஆகி பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் தபஸ் பண்ணி பிரம்மரிஷி ஆகி பேசக்கூட பேசாம அப்பதான் முத முதல்ல இலை போட்டு சாப்பாடு சாப்பிட உட்கார்றார். ஒரு வாய் எடுத்து வாயில போட்டிருப்பாரா இருக்கும். நம்மன்னா எப்படி ஆயிருந்திருக்கும் பார்த்துங்கோ. நமக்கு ஒரு ஏகாதசிக்கு விரதம் இருந்து துவாதசி சாப்பிட்றதுக்கு முன்னாடி வேற ஏதாவது வேலை வந்துடுத்துன்னா நம்ம எப்படி டான்ஸ் ஆடுவோம்னு நினச்சி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி அவர் வந்து அவ்வளோ அவ்வளோ வருஷக்கணக்கான மௌன விரதம் சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்துட்டு அவர் சாப்பிட உட்காந்து ஒரு வாய் எடுத்து வாயில போட போறார் போடுறார். இந்திரன் ஒரு பிராமணன் ரூபத்துல வந்து, விஸ்வாமித்திரரே நீங்க சாப்பிட்டுன்னு இருக்கேலே உங்க இலையில இருக்கிற அந்த அன்னம் எனக்கு தானமா கொடுங்கோ அப்படின்னு கேட்கறான். ஓகே, சுள்ளுன்னு விழல விஸ்வாமித்திரர், அவர் தான் பிரம்மரிஷி ஆயிட்டாரு, நம்மள மாதிரி இல்லை இல்லையா. அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட அந்த அன்னத்தை அந்த இலையோட அவருக்கு தானமா கொடுக்குறார். தானம் வாங்கின்ற இந்திரனுக்கு புரியறது, இவர் இனிமே பிரம்மரிஷி தான், ஒரே டைட்டில் இல்லை, ஆளே பிரம்மரிஷி தான், கோபம் வரல, வருத்தம் இல்லை மனசுல அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப thank பண்ணிட்டு அதை சாப்பிட்டுட்டு போறான். இப்படி விஸ்வாமித்திரர் கதையை வந்து அந்த சனந்தனர் வந்து ராம லக்ஷ்மணாளுக்கும் ஜனகருக்கும் உட்கார வச்சு சொல்லின்னு இருக்கார். இது சொல்லி முடிச்சோன்னே எல்லா எல்லாருக்கும் வந்து விஸ்வாமித்திரர் மேலே அளவு கடந்த மரியாதை. இவ்வளோ பெரிய கடும் அந்த தபஸை பற்றிலாம் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறார் இல்லையா, இவ்வளோ கடுந்தவத்தை பண்ணியிருக்காரேன்னு சொல்லி அவர் மேலே அளவு கடந்த மரியாதை, அளவு கடந்த மதிப்பு எல்லாம் வந்துடுது.
ஓகே, இந்த இதுதான் கதை நான் படித்தது. ஆனால் இது படித்தப்போ எனக்குள்ள புரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ பெரிய ஆள் அந்த விஸ்வாமித்திரர் பிரம்மதேவன்ட்டையே கடுந்தவம் புரிஞ்சு ராஜரிஷி பட்டம் வாங்கி அதுக்கப்புறம் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கி, அது மட்டும் இல்லை, பிரம்மாட்ட நீ சொன்னது போராது பிரம்மா, வசிஷ்டர் வாயால எனக்கு பிரம்ம ரிஷின்னு சொல்ல வைன்னு கேட்குறார். வசிஷ்டரை கூப்பிட்டுன்னு வந்து பிரம்மரிஷி விஸ்வாமித்ரா அப்படின்னு வசிஷ்டர் வாயால கூப்பிட வைக்கிறார் பிரம்மா. போருமா, இப்படி பட்டம் வாங்கியிருக்கார் வசிஷ்டர் வாயால பிரம்ம ரிஷின்னு. அதனால தான் நம்ம ஆத்துலலாம் யாராவது புகழாதவா புகழ்ந்துட்டான்னாக்கா வாயை திறந்து இவாளுக்கு புகழவே தெரியாது அப்படின்னு அப்படிங்கிறவா நம்ம நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு புகழ்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், வசிஷ்டர் வாயாலே பிரம்மரிஷியா இன்னைக்கே மழை தான் அப்படிம்பா. அந்த மாதிரி வசிஷ்டர் வாயாலே பிரம்மரிஷி பட்டம் வாங்கிட்டு இருக்கிறவர் வா பிரம்மதேவன்ட்ட வாங்கினதே போறாதான், வசிஷ்டர் வாயால் வாங்கணும்னு வாங்கிட்டு அப்பேற்பட்டவரை உட்கார வச்சுண்டு இவர் மேனகை மேலே மயங்கினார். அவளோட பத்து வருஷம் குடும்பம் நடத்தினார். அவ மேல இருக்கிற மோகத்துல பார்க்கறதெல்லாம் மேனகைக்கே சொந்தம்னு சொன்னார் அப்படின்னு எல்லாம் உட்காந்து இந்த சனந்தனர்கிறவர் சொல்லிட்டு இருந்திருக்காரு. நம்மளை உட்கார வச்சு யாராவது பேசியிருந்தா நம்ம எப்படி இருந்திருப்போம் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். நம்ம ஒண்ணுமே இல்லை, தூசிலையும் தூசி. விஸ்வாமித்திரர் எப்படி அங்கே இருக்காருன்னா அதில் அவர் காலுக்கு கீழே இருக்கிற தூசிலும் தூசி லெவலுக்கு கூட நம்ம யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன்னா, நான் இல்லை அப்படி வச்சுக்கலாமே. இது கேட்குறேன், நான் யார் கேட்குறான்னு தெரியாது இல்லையா, அதனால நான் இல்லை. ஆனால் தன்னை பற்றின விஷயங்கள் நல்லதோ இல்லை கெட்டதோ பேசும் பொழுது தானும் ஒரு சாட்சியாக உட்காந்து அமைதியாக கேட்டாரே ஒழிஞ்சு, ஆமாம்மா ச பயங்கர தபஸ் பண்ணேன் நான், என்னை தவிர யாராலையும் பண்ண முடியாது, நடுவில் ஒரு லைன்லாம் விடல வேற. அவர் மேனகையோட மேனகைட்ட மயங்கி தவத்தை மறந்தார் அப்படின்னு சொல்கிற கதையை வரும்போதெல்லாம், சச்சா என்னப்பா ராமலக்ஷ்மண சின்ன குழந்தையில அவ முன்னாடி என்னை பற்றி இப்படி தரக்குறைவா பேசிட்டியே அப்படின்னு எல்லாம் கேட்கல. எனக்கு இதெல்லாம் நம்ம நம்மள நம்ம மனுஷா நம்மள மாதிரியே எண்ணங்கள் இருக்கிறதுனால அந்த லெ அந்த லெவலில் இருக்கிறவாலாம் எவ்வளோ நான் ஜட்ஜ்மெண்டலாக இருந்திருக்கா அப்படின்னு எனக்கு தெரியறது. நம்மெல்லாம் எவ்வளோ ஜட்ஜ்மெண்டலாக இருக்கும், நாலு பேர் என்ன நினச்சிப்பான்னு நினச்சி நினச்சி வாழ்க்கையை வேஸ்ட் அடிச்சுக்கிறதே நமக்கு பொழப்பா போச்சு. அவர் அதை எவ்வளோ கிரேட்டஸ்ட் பர்சனாலிட்டி அவா, அவளோட பாஸ்ட்டை பற்றி சொல்லும் பொழுது அவளுக்கு எந்த விதமான வருத்தமோ வலியோ சந்தோஷமும் இல்லை வருத்தமும் இல்லை, அதெல்லாம் கடந்தவாவா இல்லை அப்படின்னு எனக்கு தோணித்து. இந்த கதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இந்த கதை கேட்குறவா நம்ம ஏதாவது இந்த கதையிலேருந்து, நான் நான் ஸ்கூல் டீச்சர் இல்லையா, என்ன கதை சொன்னாலும் ஒரு மாரல் சொல்லணுமே. இந்த கதை கேட்குறவா ஏதாவது ஒரு மாரல் இந்த கதையிலேருந்து எடுத்துக்கணும்னு நினச்சேன்னாக்கா, இந்த நாலு பேர் என்ன நினைப்பா நாலு பேர் என்ன நினைப்பான்னு நினச்சிக்காம நமக்கு எது கரெக்டோ அதை நம்ம பண்ணணும்னு நினச்சிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Have a good day. நமஸ்காரம்.